தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். 30ஆம் தேதி ஜூலை மாதம் செவ்வாய்க்கிழமை இரவு 8 மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், நியூஸ் சேனலில் பார்த்துருப்பீங்க. அதாவது கேரளா வயநாடு பக்கத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் 120 மக்கள் வந்து பார்த்திங்கன்னா பலியாகியிருக்காங்க. பலருடைய நிலைமை இப்போ வரைக்கும் கேள்விக்குறியாக இருக்குது. பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதோடைய வீடியோ கிளிப்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த ஒரு அளவுக்கு ஒரு தீவிரமான நிலையில் மழை பெஞ்சுதா, எதனால் இந்த ஒரு நிலை ஏற்பட்டது, பலருடைய கை கால்கள் தனித்தனியாக வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டிருக்கு. அதோடைய பாகங்கள் பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா சிதறி கிடந்திருக்கு. நம்ம வந்து வீடியோ கிளிப்ஸ்லையும் பார்த்தோம், அதே போல் இமேஜ்லேயும் பார்த்துருக்கோம். அந்தளவுக்கு ஒரு கோர தாண்டவமான ஒரு இயற்கை பேரிடராக இன்றைக்கி கேரளாவில் அமைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் நீலகிரி மாவட்டத்தில் மின்சாரம் தாக்கிய ஒரு யானை, அதாவது பெய்த கனமழை காரணமாக மின் கம்பங்கள் சாய்ந்து யானை வந்து ஒரு யானை வந்து பார்த்திங்கன்னா உயிரோடு இறந்திருக்கு. கேரளாவில் இப்படி ஒரு இயற்கை பேரிடர் அமைய என்ன காரணம், எதனால் இந்த ஒரு இயற்கை பேரிடர் அமைஞ்சிருக்கு, மழையோட பங்கு எப்படி இருந்தது, இதற்கு முக்கியமான காரணங்கள் என்னென்ன, நம்மளுடைய வியூ பாயிண்ட், நம்ம சைட்லேருந்து பார்க்கும்போது என்ன தெரியுது, அதை பற்றி ஒரு விரிவான தகவல் இந்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். அதாவது கேரளாவில் முக்கியமான சில இடங்களில் தான் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. அதாவது இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா மலைப்பகுதி தான். இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா மலையோடைய இறக்கம்னு சொல்லக்கூடிய அந்த மலையோடைய அடிவாரம் அந்த இடங்களில் தான் இந்த ஒரு பேரழிவு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். இதில் 2-3 கிராமங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக அஃபெக்ட் ஆகுன்னு சொல்லலாம். முண்டகை மற்றும் சூரல்மலை இந்த சரௌண்டிங்னாக இருக்கக்கூடிய பகுதிகளில் பெருசாக வந்து பார்த்திங்கன்னா அஃபெக்ட் ஆகியிருக்கு. இந்த ஒரு மேப்பில் நீங்கள் வந்து பார்க்கும்போது தெரிய வரும். இந்த ஒரு மேப்பில் மலைப்பகுதியிலிருந்து வரக்கூடிய அந்த நீர்வழி பாதை அருகே இருக்கக்கூடிய 2 கிராமங்கள் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா அஃபெக்ட் ஆகியிருக்கு. அந்த ஒரு இடங்களில் நிலச்சரிவானது அந்த தொடர்ச்சியாக மழை பெஞ்சிருக்கு. அதாவது நேற்று முன்தினம் கடந்த ஒரு 2-3 நாட்களாகவே தென்மேற்கு பருவமழை தீவிரமான நிலை இருந்ததுனால தொடர் மழை காரணமாக அந்த மண்ணில் இருக்கக்கூடிய ஈரத்தன்மை அதிகமாக இருந்திருக்கு. ஈரத்தன்மை மட்டுமல்லாத அந்த புடிமானம்ங்கிறத அந்த ஒரு மண்ணுடைய பிடிப்பும் வந்து பார்த்திங்கன்னா லூசனிங் கண்டிஷன் இருந்திருக்கு. அந்த ஒரு லூசனிங் கண்டிஷன் கண்டினியூஸாக மழை பெஞ்சதுனால தொடர்ச்சியாக ஏற்பட்டிருக்கு. இது போல் அதாவது நம்ம மலைப்பகுதிகளில் நீர் வரக்கூடிய அந்த இடங்களில் வீடு கட்டுறது மற்றும் குடியேறது, ஒரு கிராமங்கள் இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப டேஞ்சரான இது. அதாவது ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா மழை காலங்களில் ரொம்ப வந்து அஃபெக்ட் ஆகக்கூடிய இடங்கள். இந்த இடங்களுக்கு அரசாங்கம் எப்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பர்மிஷன் கொடுத்துருந்தாலும் இது போல் ஒரு காலகட்டங்களில் எப்படி தங்குறது அலோவ் பண்ணாங்க, எவாக்குவேட் பண்ணாமல் எப்படி விட்டாங்கங்கிறது இப்போ ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதாவது 24 மணி நேரத்தில் பெஞ்ச மழையினால் இந்த ஒரு நிலச்சரிவு ஏற்படலைங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்கது. ஏன்னா அதிகபட்ச மழையாக 33 சென்டிமீட்டர் 183 கிலோமீட்டர் தூரத்தில் மழை பதிவாகியிருக்கு. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாலக்காடு கணவாய் வழியாக காற்று பெறக்கூடிய இடங்கள்ல அந்த ஒரு மழை கிடைச்சிருக்கு. இந்த சரௌண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக 23 முதல் 22 சென்டிமீட்டர் தான் நம்மளுடைய முண்டகை பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா மழை கிடைச்சிருக்கு. இந்த ஒரு 24 மணி நேரத்தில் மழை பெஞ்சதுனால தான் இந்த ஒரு நிலச்சரிவுனா கிடையவே கிடையாது. அதுக்கு அந்த வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை. கேரளா மாநிலத்திலேயே அதிகபட்சமாக வடக்கஞ்சேரி 33 சென்டிமீட்டர், அதாவது 34 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை கிடைச்சிருக்கு. இதுதான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த முண்டகை பகுதியிலேருந்து 183 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த ஒரு ஸ்பாட் இருக்குது. அந்த ஏரியாவில் இவ்வளோ மழை பெஞ்சும் அங்கே அந்தளவுக்கு எஃபெக்ட் இல்லாத போது இந்த இடத்துல மட்டும் எப்படி இந்த இவ்வளோ ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னா முழுக்க முழுக்க அந்த ஒரு மலை பகுதிகளை ஒட்டி இருக்கிறதுனால தான் இந்த ஒரு பேரழிவு ஏற்பட்டிருக்குன்னு நம்ம சொல்லலாம். இது வந்து முன்கூட்டியே வந்து ஒரு தடுத்து நிறுத்திருக்க வேண்டியது. ஏன்னா இவ்வளோ மழை பெஞ்சிருக்கும் போது குறிப்பிட்ட அந்த இடங்களில் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா வாழ்வதற்கு அந்த ஒரு இடங்கள் சூழ்நிலைகள் ஏற்கத்தக்கது அல்ல. ஆனால் அதை வந்து முன்னாடியே தடுத்து நிறுத்திருக்க வேண்டும். நம்ம வந்து அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தவறு செஞ்சுருக்காங்கன்னு மட்டும்தான் நம்ம இந்த ஒரு விஷயத்தில் தெரியுது. இவ்வளோ மழை பெஞ்சும் அந்த ஒரு நிலச்சரிவானது காலை 2 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே 2-3 வாட்டி வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்டிருக்கு. கண்டினியூஸாக வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்டிருக்கு. இந்த ஒரு நிலையில் தெளிவாக சொல்லணும்னா தூக்கத்திலே பல பேர் உயிர் நீத்திருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லணும். இன்னும் பலி எண்ணிக்கை மேலும் மேலும் அதிகரிக்கும் போது நமக்கு இன்னும் தெரிய வரும் எவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து உயிர் பலி நீத்திருக்காங்கங்கிறது நமக்கு இன்னும் போக போக தெரிய வரும். இந்த இடங்களில் நம்ம மனிதர்களாகிய நம்மளுடைய செயல்பாடுகள் மிக மிக மோசமாக இருக்குன்னு நாம் சொல்லணும். டீஃபாரஸ்டேஷன் சொல்லக்கூடிய காடுகளை அழித்து அந்த இடங்களை குடிபெயர்ங்கிறது கடந்த காலகட்டங்கள்லேருந்து 2018 சுமார் 450க்கும் மேற்பட்டோர், அது ஆல்மோஸ்ட் அந்த க்ளோஸ் டு 450 வரைக்கும் உயிர் பலி ஏற்பட்டது வெள்ளத்தில். அது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வெள்ளம், இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா நிலச்சரிவு. 2018க்கும் இப்போதைக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் ரொம்ப அதிகம். அது வேறு, இது வேறு, அது வேறு ஒரு டிசாஸ்டர், இது வேறு ஒரு டிசாஸ்டர்னு தான் நம்ம சொல்லலாம். தற்போது நடந்திருக்க இந்த ஒரு நிலைக்கும் கிளைமேட் சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய காலநிலை மாற்றத்திற்கும் ஒரு சம்பந்தம் இருக்குன்னு பலரும் வந்து பார்த்திங்கன்னா தெரிவிச்சிட்ருக்காங்க. என்னுடைய வியூ பாயிண்ட்லேருந்து பார்க்கும்போது இதுக்கும் அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு காரணங்கள் இருக்குது. கிளைமேட் சேஞ்ச் தான் முக்கியமான காரணம்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா கேரளாவில் குறிப்பாக அந்த வயநாடு மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் பெய்ய வேண்டிய மழையில் இப்போ வரைக்கும் 14% வந்து குறைவாக தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மலான ஒரு நிலையில் தான் மழை கிடச்சிருக்கு. கிளைமேட் சேஞ்சுக்கும் இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு காரணங்கள் இருக்குது. அந்த ஒரு குறிப்பிட்ட மணி நேரங்களில் இவ்வளோ மழை பெஞ்சி ஒரு இந்த டிசாஸ்டர் ஏற்பட்டிருக்குன்னு சொன்னால் ஓகேங்களா. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக பெஞ்ச மழையினால் ஏற்பட்டிருக்கு. இதுக்கும் கிளைமேட் சேஞ்சுக்கும் காலநிலை மாற்றத்துக்கும் சம்மந்தம் பெருசாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அது மாதிரி இந்த ஒரு வீடியோ பதிவில் எந்த ஒரு மத்திய அரசையும் சரி மாநில அரசும் சரி யாரையும் குறை சொல்ல விரும்பலை. மோரோவர் இது ஒரு பாடமாக இருந்து இந்த ஒரு மலைப்பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு அரசு மேலும் வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசாங்கம் சரி மாநில அரசாங்கம் சரி ஒரு முன்னெச்சரிக்கையாக மழைக்காலங்களில் என்னென்ன செய்ய வேண்டுமோ அதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேலும் துரிதப்படுத்த வேண்டும். ஏன்னா தற்போதைய உள்ள டெக்னாலஜி மற்றும் ஏஐன்னு சொல்லக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பேஸ் பண்ணி எவ்வளோ செய்யலாம். ஆனால் அந்த ஒரு மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய மலைவாழ் மக்களுக்கும் சரி இந்த ஒரு இடங்களில் இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய மக்களுக்கும் பெருசாக இப்போ வரைக்கும் நம்மளுடைய ஏஐ டெக்னாலஜியாக இருந்தாலும் சரி, நவீன உலகத்துக்கும் அதற்கும் வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு டிஃப்ரென்ஸில் இருக்காங்க. அதனால் அரசாங்கம் தான் இது வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய நாட்களில் இது போல் ஒரு நிகழ்வுகள் நடக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு நடவடிக்கைகளை எடுக்க வேணும்னு நம்ம சொல்கிறோம். இதோட நம்ம வந்து ஒரு வீடியோ பதிவை முடிச்சுக்கிறோம். மோர் ஓவர் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா எதனால் இந்த ஒரு நிகழ்வு நடந்திருக்குங்கிற ஒரு பேஸ் பண்ணி நம்மளாம் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த ஒரு அனலைஸ் பண்ணி கொடுத்த ஒரு ரிப்போர்ட் தான் இது. வந்து பார்த்திங்கன்னா மழை இப்போ இது வரைக்கும் எவ்வளோ மழை பதிவாகியிருக்கு, கடந்த 24 மணி நேரத்தில் எவ்வளோ மழை பதிவாகியிருக்கு, இந்த ஒரு ஸ்பாட் அதாவது முண்டகை பகுதியில் அதோடைய சரௌண்டிங்கில் வயநாடாக இருக்கட்டும் அந்த சரௌண்டிங்கில் எவ்வளோ மழை பதிவாகியிருக்கு, இந்த ஒரு டேட்டா பேஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி தான் நம்ம இந்த ஒரு டேட்டா முழுக்க முழுக்க கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட எந்த ஒரு சொல்லும் கிடையாது. கேரளாவில் படிப்படியாக அந்த ஒரு தீவிரமான மழை குறையும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். அடுத்த 24 மணி நேரத்துலேருந்து மழையோட தீவிரம் குறையும். அதிகபட்சமாக ஒரு 15 சென்டிமீட்டர் 16 சென்டிமீட்டர் குறிப்பிட்ட சில இடங்களில் பெய்யலாம். வயநாடு பகுதியில் மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா மிதமான முதல் கனமழை மட்டும்தான் இருக்கக்கூடும். பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வப்போது மட்டும்தான் இருக்கணும், தொடர்ச்சியாக மழை இருக்காதுங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். இதோட இந்த ஒரு வீடியோ பதிவு முடிச்சுக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகளை எதனா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.